Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ தாங்க. மல்லி சீரியலில் இப்போ என்ன போயிட்டுருக்கு, அந்த மர்ம பொருள் என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். மர்ம பொருளா? என்னடா மர்ம பொருள் கேட்குறீங்களா? ஆமாங்க, இது விண்வெளியிலேருந்து வந்தது இல்லைங்க, நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரியோட சதியால் வந்த மர்ம பொருள். ஆமாங்க, நம்ம மல்லி மூணாருக்கு ஹனிமூன் போகிறாங்க இல்லையா, அவங்க ஹனிமூனுக்கு ஆப் அடிக்கணுன்றதுக்காக ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். அப்படி என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்க, அதில் என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து ஒரு பார்சல் வருதுங்க. எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அன்னோன் பர்சன் கிட்டேருந்து வருது. யாருன்னு தெரியாத ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு. அது என்ன ஏதுன்னு தெரியாமல் விஜய் போயிட்டு கையெழுத்தை போட்டு வாங்கிட்டு வராரு. மிஸ்ஸஸ் விஜய் மல்லியா மல்லி விஜய் இப்படி தான் மென்ஷன் பண்ணிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் போயிட்டு இன்னொரு முறை பார்த்துட்டு வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? அப்படி மென்ஷன் பண்ணியிருக்கு. விஜய் போயிட்டு என்னன்னு கேட்க இவங்க பேருக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு சைன் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்து வைக்கிறாரு. நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சொல்கிறாங்க, என்ன இருக்கோ பார்க்கலாம், ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்ல, நம்ம விஜய் அடுத்தவங்களுக்கு வந்த பொருளை அநாகரிகமாக ஓப்பன் பண்ணி பார்க்குற எச்ச புத்தி எனக்கு இல்லை, ஓகேவா, அவளே வந்து அவளே பார்த்துக்கிட்டோம், அவ விஷயத்துல நான் தலையிடல அப்படின்னு சொல்ல ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள வாய் மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி வர்ற வரைக்கும் வெயிட் பண்றாரு நம்ம விஜய். மல்லி வரவும் ராஜேஸ்வரி சொல்றா, எம்மா பெரியம்மா இந்த பேர் உனக்கு ஏதோ வந்திருக்கு, உன் புருஷன் அதை ஓப்பன் பண்ண மாட்டானா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். பட் அப்படி சொல்ல, உனக்கு ஏதோ வந்திருக்கு, விஜய் ஓப்பன் பண்ண மாட்டானா, உன் பிரவேசத்தில் தலையிட மாட்டானா, வா வந்து ஓப்பன் பண்ணி என்னன்னு காட்டு. அட பைத்தியக்காரி, அவன் தான் டீசெண்டாக மல்லி பிரவேசத்தை தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டான்ல, நீ என்ன ஓப்பன் பண்ணி காட்டு காட்டுங்கிற, எடுத்துன்னு போன்னு சொல்லு. சில்றீங்க. சரி விடுங்க, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது காலையிலே. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். நம்ம மல்லி என்னடா நமக்கு புரியுறான், நமக்கு பார்சலா, யாரா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சிதா அப்படியே பேச பார்க்கணுமே பிரைட்டா இருக்கு, செத்தோட இன்னைக்கு உனக்கு வச்சிருக்கான் ஆட்டம் பாம்பு உள்ள அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு போஸ்ட் கொடுக்க, இதை பார்த்துட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்ம மல்லி ஒரு பக்கம் முடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் என்ன இருக்கும் என்ன இருக்கும் என்ன இருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி வராங்க, பாக்ஸை திறக்க போறாங்க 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 போயிட்டே இருக்காங்க. அந்த டைம்ல டமான் கிச்சன்ல ஒரு சத்தங்க. என்னடான்னு பார்த்தா நம்ம வெண்பா குட்டி கிச்சன்ல ஏதோ செய்யறேன்னு சொல்லி கீழே போட்டா உடனே ஓடி போயிட்டு அங்க ஓடி போயிட்டு வெண்பா குட்டியை பார்த்து வெண்பா குட்டிக்கிட்ட என்ன ஏதுன்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல இந்த பார்சல்ல மறந்துட்டாங்க நம்ம மல்லி. அதனால பூகம்பம் வெடிக்கலைங்க, பாக்ஸை திறக்கலைங்க, இதனால பிரச்சனையும் நடக்கலைங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கே காண்டாகுதுன்னு தெரியுது, எனக்கும் தான் காண்டாகுது, என்னங்க பண்றது, கொண்டு போகணும்ல. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வெண்பா குட்டியை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அந்த பாக்ஸ் தூ தூரப்போ அப்படின்னு தள்ளி விட்டு அங்கே வெண்பா குட்டியை தூக்கி உட்கார வச்சு வெண்பா குட்டியை பார்த்துக்கிறாங்க. அடா கொடுமையை, பாக்ஸுக்கு வந்த மரியாதை இவ்வளோதானா? அப்புறம் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி பார்க்கணுமே, ஏண்டி நைட்டெல்லாம் போட்ட பிளான் இப்படி புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணி உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் விடுவாங்களா, மல்லி இதை ஓப்பன் பண்ணு, இருங்க பாப்பா அடிபட்டுக்கிறேன், என்ன ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண மூடு அப்படின்னு சொல்ல, ஏதோ கேட்டு என்ன பண்ணுறது ஏதாவது பண்ணுறது தெரியாம டென்ஷன் டென்ஷன் ஆகுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆகுது ஏதாவது சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் முக்கியமாக சொல்ல போகிறோம், வாங்க தொடரும்னு போட்டாங்க.
ஆமாங்க, பாக்ஸை திறப்பாங்களா மாட்டாங்களா? உள்ள என்ன இருக்கும்? ஒருவேளை சொட்டரும் வளையல் கம்மலும் இருக்குமா? இல்லை மூணாறு போகிறதுனால குளிர்மேட்டு காதுக்கு மஃப் கழுத்துக்கு மஃப்ளரும் காதுக்கு தலைக்கு குள்ளாவும் இருக்குமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எனக்குள்ள ஓடிட்டே இருக்குது. ஏன்னா நான் மூணாருக்கு இன்ன வரையும் போனது இல்லைங்க. போகணும்னு ஆசைப்பட்டேன், பட் அந்த டைமில் காசு இல்லை. காசு இருந்தப்போ போகணும்னு ஆசை வரல, ஆசை வந்தப்போ காசு இல்லை. ஆக மொத்தம் வாழ்க்கையே நிம்மதி இல்லை. நிம்மதி இல்லாதனால என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ நண்பர்களே, என்ன வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye. Hair style நல்லா இருக்காங்க. நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்து ஹேர் ஸ்டைல் பண்ணி கட் பண்ணியிருக்கேன், ஹேர் கட் பண்ணியிருக்கேன். இதுவும் சேர்த்து தாடி எடுக்கணும்னா அதுக்கு கேட்டாங்க முந்நூறுரூவா கேட்டான். சரி, இதுக்காக எதுக்கு அவ்வளோ கொடுக்கணுன்ட்டு தான் இதை விட்டுட்டு இதை மட்டும் வெட்டிக்கிட்டேன். ம்.